السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிட மதரசா. குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. இமாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி. இமாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹிஜ்ரி 113இல் பக்தாத் நகரில் பிறந்தார்கள். இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்களின் மாணவர்களில் இவர்களே அதிகம் பிரபல்யமானவர்கள். இவர்கள் அரசாங்கத்தின் தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்று நேர்மையுடன் நீதியை நிலைபெற செய்த ஒன்றே இவர்களின் சிறப்பிற்கு போதுமான சான்றாகும். இவர் மன்னர் ஹாரூன் ரஷீதின் ஆட்சியின் போது சட்ட அமைச்சராகவும் தலைமை நீதிபதியாகவும் பொறுப்பு வகித்தார்கள். இவர் இயற்றிய கிதாபுல் குராஸ் என்னும் நூல் நாட்டின் சட்ட ஒழுங்கை பேணுகின்ற களஞ்சியமாகும். அந்த நூல் 4 ஹலீஃபாக்களின் தீர்ப்புகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டதாகும். இமாம் அவர்கள் அந்த நூலில் மன்னரின் பொறுப்பு, கடமை, உணர்ச்சி, அல்லாஹ்விற்கு முன்னால் பதில் கூறுவது போன்ற விஷயங்களை உணர்த்தியுள்ளார்கள். குடிமக்களின் கடமைகளையும் அதில் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். அரசாங்க நிதி, செல்வந்தரிடம் ஜகாத்தை வசூலித்து வறியோருக்கு வழங்குமாறு பணித்துள்ளார்கள். தேவையற்ற வரி சுமையை தடுத்துள்ளனர். அபாண்டமாக பழி சுமத்தப்பட்ட கைதிகளை விடுவிக்க ஆணையிட்டார்கள். ஒரு வழக்கில் மன்னருக்கு எதிராக தீர்ப்பு வழங்குவதில் தயங்கவில்லை. இவருக்கு மரணம் சமீபித்த போது 4 லட்சம் திர்ஹம்களை மக்கா, மதினா, ஹூஃபா, பக்தாத் ஆகிய நகரத்தின் ஏழைகளுக்கு பகிர்ந்தளிக்குமாறு அறிவுறுத்தினார்கள். பிறகு கல்வியின் இந்த கதிரவன் ஹிஜ்ரி 182ஆம் ஆண்டு அஸ்தமித்தது. பாருங்கள், இஸ்லாத்துடைய அந்த சட்டத்திட்டங்கள் உண்மையாலுமே இன்னைக்கு இதை கண்டு தான் இஸ்லாமிய வெறுப்பில் பேசக்கூடியவங்களாம் அஞ்சக்கூடிய ஒரே விஷயம்தான். இஸ்லாத்துக்குன்னு உள்ள அந்த ஒரு அரசியல் சட்டம், ஒரு நீதமான அல்லாஹ்வுடைய அந்த சட்டம், இதை கண்டு தான் அஞ்சுறாங்க. இதையும் குர்ஆனும் தான். அது இல்லாமல் நம்மளை போல சும்மா தாடி வச்சுக்கிட்டு தொழுவுறேன் தொழுவுறேன் நாங்கள் முஸ்லீம், இதை இவங்கள பார்த்துல இவங்களாம் பயம் கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. பிரச்சனையே இதுதான். மிக தெளிவான அல்லாஹ்வுடைய கட்டளையை கொண்ட ஒரு சட்டம் இவங்கள்ட்ட இருக்குது. அது ஒரு நெருப்பு மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு எல்லா பக்கமும் என்ன செஞ்சிடும், பரவிடும். அதை அணைக்கணும், அதுதான் விஷயம். அதுதான் அவனுங்கெல்லாம் ரொம்ப பயப்படுறது, இது பண்ணுறது. அதனால தான் அந்த வாழ்க்கையை விட்டு எப்படி இந்த மக்களை தூரமாக வச்சுக்கிட்டே இருக்குதுங்கிறது தான் அவங்களுடைய சிந்தனையை. இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். கிணறு மனம் கமழ்ந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் ஒரு வாளியில் தண்ணீர் கொண்டு வரப்பட்டது. அதிலிருந்து நீரை பருகிய நபி அவர்கள் அந்த கிணற்றிலேயே கொப்பளித்து விட்டார்கள். பிறகு அந்த கிணற்றிலிருந்து கஸ்தூரி மனம் கமல ஆரம்பித்தது. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தொழுகை விடுவதின் இழப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், எவருக்கு ஒரு தொழுகை விடுபட்டு போனதோ அவருக்கு தனது குடும்பம், சொத்து அனைத்தும் பறிபோனதற்கு ஒப்பாகும்.
நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. துன்பத்தை அல்லது ஆபத்தை நீக்கிவிட ஓதும் துவா. ஏதாவது துன்பம் துயரம் ஏற்பட்டால் இந்த துவாவை அதிகமாக ஓதவும். ஹஸ்முன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் அலல்லாஹி தவக்கல்னா. நமக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அவனே காரியங்களை சிறப்பாக்குகின்றான், நாங்கள் அவன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளோம் என்ற துவாவை ஓத வேண்டும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. மஸ்ஜித் நபவியில் 40 தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் எனது மஸ்ஜித் நபவியில் 40 நேர தொழுகைகளை கலா இல்லாமல் தொழுகிறாரோ அவருக்காக நரகிலிருந்து விடுதலையும் தண்டனையிலிருந்து ஈடேற்றமும் எழுதப்பட்டு விடுகின்றன. மேலும் அவர் நயவஞ்சகத்தனத்திலிருந்து விடுபட்டு விடுகிறார். 40 நேர தொழுகைன்னா ஒரு நாளைக்கு 5 வக்து, 8 நாளைக்கு அங்கிருந்து தொழுதுட்டோம்னா 2 விஷயம் கிடச்சி. நரகத்திலிருந்து விடுதலை, தண்டையிலிருந்து முனாஃபிக் தனத்திலிருந்து விடுதலை. 8 நாள் மஸ்ஜித் நபியில் தங்கி தொழுதுட்டோம்னா போதும். ஏன்னா ஒரு 1 லட்ச ரூபா செலவாகுமா? உம்ராவுக்கு போகிறப்ப எங்களுக்கு 4 எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகான விஷயம். இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹமதுல பதிவு செய்யப்படுது. இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹ் அவங்க அறிவிக்கிறாங்க. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. அகந்தையால் இதயத்தில் முத்திரையிடப்படுகிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறார், எவர்கள் எவ்வித ஆதாரமுமின்றி அல்லாஹுடைய வசனங்களை பற்றி தர்க்கம் செய்கின்றனரோ அவர்கள் அல்லாஹ்விடத்திலும் நம்பிக்கையாளரிடத்திலும் வெறுப்புக்குரியவர்கள். இவ்வாறு பெருமை அடிக்கின்ற வம்பர்களின் இதயத்தில் அல்லாஹ் முத்திரையிட்டு விடுகின்றான். இன்னைக்கு அந்த மாதிரி எத்தனையோ கூட்டம் கிளம்பிடுச்சு. சொல்லுங்க, டக்குன்னு ஆதாரம் சொல்லுங்க. அவர் ஒரு குர்ஆனுக்கு அவர் ஒரு விதமாக அப்படியே வளைச்சிக்கிட்டு அவர் கொள்கைக்கு தகுந்தாப்புல வளர்ப்பார் அந்த குர்ஆனாயத்தை. இன்னொருத்தர் இன்னொருத்தர் வந்தால் வளைப்பார். அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான் பாருங்க, அவங்க உள்ளத்தெல்லாம் முத்திரையிடப்படுகிறது என்பதாக சூரா முஃமின்ல அல்லாஹ் இந்த விஷயத்தை கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. மறுமையை விட இம்மையை பொருந்திக் கொள்வது. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான், நீங்கள் மறுமையை விட இவ்வுலகை பொருந்திக் கொண்டீர்களா? இவ்வுலக சொத்து சுகம் யாவும் மறுமையின் எதிரில் அற்பமானது. ஆகையால் இம்மைக்காக மறுமையை யாரும் மறந்துவிட வேண்டாம். உலகின் சொற்ப பொருளுக்காக மறுமையை நாசமாக்கி கொள்ளாதீர்கள் என்பதாக சூரா தௌபாவிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. முஃமின்கள் சிராத்து பாலத்தை கடப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாவது, முஃமின்கள் சிராத்து பாலத்தின் மீது இறைவா நிம்மதியை தருவாயாக என கூறிக்கொண்டே கடப்பார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். நோயாளி குணமடைய எளிய முறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது, ஒருவர் ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க சென்று அந்நோயாளிக்கு மரணம் நெருங்கியிருந்தால், அதாவது அந்நோயாளிக்கு மரணம் நெருங்காதிருந்தால், ஒருவர் ஒரு நோயாளி நலம் விசாரிக்க சென்று அந்நோயாளிக்கு மரணம் நெருங்காதிருந்தால் அப்போது கீழ்காணும் துஆவை 7 முறை ஓதினால் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக நோயாளியை சுகமடைய செய்வான்.
அஸ்அலுல்லாஹல் அலீம் ரப்பல் அர்ஷில் அலீம் ஐ யஷ்ஃபீக என்ற இந்த துவாவை 7 முறை ஓதினால் அவர் சுகம் பெறுவார். 10வது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், மக்களே, குர்பானி கொடுங்கள். மேலும் குர்பானி பிராணியின் இரத்தத்திற்கு பகரமாக நன்மையை நாடுங்கள். ஏனென்றால் இரத்தம் பூமியில் விழுந்தாலும் உண்மையில் அது அல்லாஹ்வின் பாதுகாப்பில் சென்று விடுகிறது. அல்லாஹ் இந்த அளவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், இதை விட்டும் அல்லாஹ் தவிர்ந்திருக்கும்படி ஏவுகிறானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் பிரவேசிக்கக்கூடிய, மேலும் அங்கிருந்து அல்லாஹ்வை காலை மாலை காணக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.